வாழ்க வளமுடன். அக்கால இந்திய மக்கள் வாழ்வியலில் ஜோதிடம், மருத்துவம், வேதம் ஆகிய மூன்றுமே கட்டணமில்லா கல்வியாகவும் மக்களுக்கு உதவும் வகையில் சேவையாகவும் வழங்கப்பட்டது. விருப்பமுள்ளோர் இருப்பதை தரும் பெரும் பண்டம் மாற்று வழிவகையில் இருந்தது. முன்னூறு ஆண்டுகால ஆங்கிலேயர் ஆட்சியில்தான் திண்ணைகளும் சேவைகளும் இலவசங்களும் ஒழிக்கப்பட்டு கட்டணம் உண்டாகியது. இன்றும் தொடர்கிறது. பொருளாதார உலகில் செழிப்பும் ஏழ்மையும் எதிரெதிராகவே இருக்கும் நிலையில் பணமின்றி வாழ்வியல் இல்லை என்ற சூழலே இருக்கிறது.
இந்நிலையில் மனிதனாக பிறந்த அவனின் பிறப்பின் நோக்கமும் கடமையும் அறிவதற்கும் இயற்கையையும் அதனோடு தன்னுடைய உறவை உணர்ந்து கொள்ளவும் உலகம் பிரபஞ்சம் எல்லாம் கடந்து மெய்ப்பொருளான உண்மையை உணர்ந்து தன்னுள்ளே அறியவும் குண்டலினி யோகம் அவசியமாகிறது. இதற்கு குருவின் துணையும் வழிகாட்டலும் மிக முக்கியம். குருவிடம் எந்த வித்தையை கற்றாலும் அவருக்கு குரு தட்சிணை தர வேண்டும் என்பது மரபு. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உங்களின் கெட்ட குணங்களை எல்லாம் என்னிடம் தந்துவிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
இந்த குரு தட்சிணைதான் இக்கால பொருள் முதல்வாத உலகில் சேவை கட்டணமாக எங்கும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கற்கும் மாணவருக்கு அக்கல்வியில் அக்கறையும் கவனமும் அவசியம் என்பதையும் வலியுறுத்த வேண்டியுள்ளது. இதற்காகவும் கட்டணம் முக்கியமாகிறது. எனினும் கட்டணம் செலுத்த விருப்பமில்லாதோர் நிறையவே இருக்கும் இக்கால சூழலில் வேதாத்ரியாவில் பாடங்கள் கிடைக்கின்றன. ஆனால் அவை பாடங்கள் என்று தனியே சொல்லப்படுவதில்லை. தொடர்ந்து காணொளிகளையும் கட்டுரைகளையும் கவனித்து வாருங்கள். யோக கல்வியில் சிறக்கலாம்.
வேதாத்ரியா காணொளி தளம் பகிர்வாளர்களால் தன்னிறைவை பெறும்பொழுதும் பல்லாயிரக்கணக்கான பார்வைகளை பெறும்பொழுதும் முழுமையான தலைப்புகளிலான பாடங்களை வழங்கிடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. எனினும் காணொளி தள விதிகளின்படி உறுப்பினர்களுக்கான முன்னதாகவே காணக்கூடிய காணொளிகளும் பொதுவெளியில் கிடைக்காத காணொளிகளும் என்றும் தொடரும். அதை நீங்கள் விரும்பினால் உறுப்பினராகி கண்டு பயன்பெறலாம். எனினும் கட்டாயமில்லை. ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கும் அன்பர்களை வாழ்த்தி மகிழ்கிறோம். அன்புடன் வேதாத்ரியா குழுமம்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.